இப்போ நம்ம வந்து சிம்பிளாகவும் அதே சமயம் டேஸ்ட்டாக ஹெல்த்தியாக நல்லா லஞ்ச் பாக்ஸு நம்ம கொடுக்குறது எப்படின்னு பார்க்கலாம். நம்ம இது வந்து ரொம்ப டைம் எடுக்காது, டக்குன்னு ஈஸியாக செஞ்சிடலாம். நம்ம ஏதாவது ஒரு காய் இப்போ பொரியல் செஞ்சுக்கிட்டோம்னா, நான் இப்போ வந்து இது வந்து வாழைக்காய் பொரியல் வச்சுருக்கிறேன். அதை மட்டும் செஞ்சுட்டு எப்படி சாதம் மட்டும் வச்சுட்டு எப்படி சாப்பாடு ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது வந்து கடலை பொடி. இப்போ நம்ம வந்து இது வந்து வீட்டில் அரைச்சி வச்சுட்டோம்னா ஸ்கூலுக்கு பசங்களுக்கு கொடுத்து விட்றதுக்கு டக்குன்னு குழம்பு வேறு எதுவும் செய்ய தேவையில்லை. இதே சாப்பாட்டில் மிக்ஸ் பண்ணி நம்ம கொடுத்துக்கலாம். இப்போ வந்து கடலப்பொடி ரெசிபி வந்து நம்ம சேனல்லே போட்டிருக்குறோம். அதோட லிங்க் கொடுக்குறோம். நீங்கள் அது எப்படி செய்கிறதுன்னு டீட்டெயிலாக பார்த்துக்குங்க. அது ரொம்ப அதுவும் சிம்பிளானதான், அதே சமயம் நல்லா டேஸ்ட்டாக ஹெல்த்தியாக இருக்கும். நம்ம இந்த மாதிரி அரைச்சி வச்சிட்டோம்னா இந்த மாதிரி வீட்லேயே நம்ம சாப்பிட்றதுக்கு ஈஸியாக இருக்குது. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி ஸ்கூலுக்கு கொடுத்துட்டுக்கலாம். இப்போ நம்ம சாப்பாட்டை வந்து ஆற வச்சுட்டு நம்ம வந்து தேவையான அளவு நம்ம அதில் மிக்ஸ் பண்ணி நம்ம வந்து கொடுக்கணும். இது ரொம்ப ஈஸியானது. நம்ம ஏதோ ஒரு காய் பொரியல் மட்டும் வச்சுட்டோம்னா நம்ம டக்குன்னு இந்த இதை மிக்ஸ் பண்ணி நம்ம வந்து பேக் பண்ணி கொடுத்துக்கலாம். நம்ம வந்து ஏதாவது ஒரு அர்ஜென்ட்டான ஒரு வேலை முடியாதப்போ இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிறப்ப ஈஸியாக நம்ம பேக் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இதோட லிங்க் வந்து நான் கீழே கொடுக்குற கடலப்பொடி எப்படி செய்கிறதுன்ட்டு பொடி வெரைட்டி லிங்க்குன்னு இருக்கும். இந்த மாதிரி நான் மிக்ஸ் பண்ணி நம்ம கொடுத்துக்கலாம். நம்ம வந்து இப்போ வந்து நான் வந்து வாழைக்காயும் வெண்டங்காய் பொரியலும் செஞ்சுருக்கிறேன். நீங்கள் ஏதோ ஒரு காய் மட்டும் லைட்டாக அப்படியே மிக்ஸ் பண்ணிட்டு கொஞ்சம் நல்லா மேலே லைட்டாக தூவிக்கலாம். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஏதாவது நம்ம குழம்பு செய்ய முடியாதப்போ ஒரு அர்ஜென்ட்டான டைமில் இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி வச்சுட்டோம்னா டக்குன்னு காய் மட்டும் ஏதோ ஒன்று வணக்கி நம்ம வந்து அது வெண்டங்காய் பொரியல் ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். ஏதோ ஒரு காய் வந்து நம்ம ரெடி பண்ணிவிட்டு நம்ம வந்து இது வந்து உருளைக்கிழங்கு வறுவல். நீங்கள் இந்த மாதிரி அந்த பொடி வரை சாதத்தோடு எந்த காய் வேணாலும் நம்ம கொடுத்துக்கலாம். உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்குங்கிறதுக்காக நான் இந்த காயெல்லாம் எப்படி செஞ்சு கொடுக்கலான்ட்டு நான் காமிச்சிருக்கேன். எது கொடுத்தாலும் அது நல்லா அந்த நல்லா மேட்ச் ஆகும் அந்த சாதத்துக்கு. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனல் நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்குறவங்களுக்கு ரொம்ப நன்றி. இப்போ இது வந்து வாழைக்காய் பொரியல். உங்களுக்கு எந்த காய் விருப்பமாக இருக்கோ அந்த பொரியலை நம்ம செஞ்சுக்கிட்டு நம்ம வந்து சாதத்தை மட்டும் மிக்ஸ் பண்ணி டக்குன்னு ரெடி பண்ணி கொடுத்துக்கலாம். நம்ம சேனல்லே வந்து லஞ்ச் பாக்ஸ் ரெசிபிஸ் நிறைய போட்டிருக்கோம். அதோட லிங்க்கு கீழே கொடுக்குறோம். எல்லாமே ஈஸியாக தான் இருக்குது எல்லா சமையலுமே. அதே சமயம் டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.